ரோசி, ரோசி
வாங்குங்க, இப்பதான் வந்தீங்களாக்கா? என்னங்க போன காரியம் என்னாச்சு? எல்லாம் சக்சஸ் தானே?
நீ வேற கடுப்பேத்தாம கம்மன் இரு.
ஏங்க ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
கோபப்படாம என்ன பண்ண சொல்ற? அந்த பொம்பளை கொஞ்சம் அந்த வாய் அவளுக்கு இப்போ ஒண்ணு இல்லாதப்பவே இவ்வளவு பேச்சு பேசுறாளே, இன்னும் அவ கையில பணம் காசு இருந்தா அப்பப்பா அவளை பிடிக்கவே முடியாது போலயே.
நீங்க யார சொல்றீங்க?
யார் யாரு எல்லாம் அந்த நமக்கு அந்த சின்ராஜ் பையன் வீடு அடமானம் போட்டிருக்கான்ல, அவங்க அம்மா கறிக்கா.
ஓ, அந்த அண்ணன் லட்சுமி அம்மாவா? அது சரி, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அம்மாவுக்கு வாய் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. ஒரு அளவுக்கு ரெண்டு அளவுக்கு கிடையாது, மூணு ஊர் அளவுக்கு வாய் பெருசு அவங்களுக்கு.
ஆமா ஆமா, என்னையும் அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே போட்டு துரத்தி விட்டுச்சு.
அப்படி என்ன சொல்லிச்சு அந்த பொம்பளை? எவ்வளவு திமிரு அதுக்கு! வீட்டை நம்ம கிட்ட அடகு வச்சுட்டு ஆள் ஆளுக்கு உங்களை பிடிச்சி திட்டி இருக்காங்க. அவங்கள சும்மா விடக்கூடாது. இருங்க, இப்பவே போய் நான் ரெண்டுல ஒரு வார்த்தை கேட்டுட்டு வரேன்.
ஒண்ணு வேண்டாம், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. எப்படியாச்சும் அந்த வீட்டை நம்ம கைக்கு வரணும் பாத்துக்க. காரியம் ஆகணும்னா கண்டிப்பா நாம அமைதியா காக்க வேண்டும்.
ஆமாங்க.
எப்படி இருந்தாலும் அந்த வீடு ஒரு பத்து பதினஞ்சு லட்சத்துக்கு மேலேயே தேரும். ஏன்னா இது அந்த காலத்து வீடு பாத்துக்க. அதுல கட்டி இருக்கிற ஜன்னலு கதவு எல்லாம் தேக்கு மரம். இது அந்த முட்டா பயலுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க அப்பா ஆபரேஷனுக்கு அர்ஜென்ட்டா பணம் வேணும்னு அவசரமா நம்ம கொண்டாந்து நம்ம கிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டு மூணு லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு போயிட்டான். நாமளும் எப்படியாச்சும் இந்த வீட்டை முடிச்சு விட்டுலான்னு பார்த்தா அது முடியாது போலிக்க.
ஐயோ, என்னங்க இப்படிதான் சொல்றீங்க? அந்த வீட்டை வச்சு நான் என்னென்னமோ கனவு கண்டிருக்கேன். எப்படியாச்சும் எனக்கு வாங்கி கொடுத்துருங்க.
ஆமா, நீ என்ன கனவு கண்ட?
<laughs> ஊர்ல எங்க அப்பா அம்மா கண்ணு கெட்டாத தூரத்துல கிடக்காங்க. அதே அவங்கள கொண்டாந்து இங்க வச்சோம்னா அடிக்கடிக்கு போயிட்டு வர வசதியா இருக்கும்ல.
ம், சரிதியா. அந்த இடத்துல நான் ஏதாச்சும் கடையை கட்டி வாடகை கொடுலான்னு பார்த்தேன். ஆனா நீ இப்படி ஒரு கனவு கண்டு வச்சிருக்கியோ?
சரி, அதை விடுங்க. இந்த கனவோ கடையோ அவை முதல்ல அவங்கள அந்த வீட்டை விட்டு காலி பண்ண சொல்லுங்க.
ஆ, அந்த பொம்பளை நல்ல என்னைய கடுப்பேத்த அந்த கோபத்துக்கு உடனே வீட்டை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கியே. நாளைக்கு போய் அவங்களுக்கு இருக்கு.
என்னங்க, ஒரு வேளை வீட்டை அடமானம் வச்சவன் வந்து அந்த வீடை திரும்ப வேணும்னு சொன்னா என்னங்க பண்றது?
அது எப்படி சரியா வரும்? வீட்டு பத்திரம் நம்ம கையில இருக்கு. மூணு லட்ச ரூபா பணம் அவன் நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிருக்கான் பாத்துக்க. ஏதாச்சும் ஒண்ணு சொன்னானா உடனே மூணு லட்ச ரூபா பணத்தை எடுத்து வைங்கன்னு சொல்ல மாட்டேன். அவங்களால மூணாயிரம் ரூபாய் கூட உடனே ரெடி பண்ண முடியாது. அந்த நிலைமையில தான் கிடக்காங்க. அப்புறம் எப்படி மூணு லட்ச ரூபாய் உடனே ரெடி பண்ண தர முடியும்? அதெல்லாம் கண்டிப்பா முடியாது. நீ கவலையே படாத. என்ன ஆனாலும் சரி, அந்த வீடு நமக்கு தான் சொந்தம்.
சரிங்க, இது போதும்.
உள்ள வரலாங்களா? ஐயோ, இவனா? நீயா? நீ எதுக்கு இங்க வந்திருக்க? உங்க அம்மா பேசுனதெல்லாம் போதாதா? இப்ப நீ வேற இங்க வந்து பேச வந்திருக்கியோ? மரியாதையா வெளியே போப்பா. அண்ணே அண்ணே அவசரப்படாதீங்க. எங்க அம்மா பேசுனதெல்லாம் தப்பதியா. அவங்க பேசுனதெல்லாம் எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. அவங்களுக்கு பதிலா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்க மன்னிப்பு வேணா, மண்ணாங்கட்டி வேணா, மறுவாதியே வெளியே போங்க.
ஏங்க முதல்ல நாங்க என்ன பேச வந்துருமாச்சு கேளுங்க.
எதையும் கேட்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
இங்க பாருங்கக்கா, உங்க வீட்டுக்காரத்தையும் அதிகமா பேசியிருக்காரு. எங்க மாமனாரு ஆஸ்பத்திரியில உடம்பு முடியாம இருந்து இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்காரு. மறுபடியும் மண்டையை போட்டுருவாரு, மண்டை மேல ஓடு விழுந்துரும், அவர் மண்டையை போட்டுருவாரு அப்படி இப்படின்னு பேசினா எங்க அத்தைக்கு கோவம் வராதா? அதனாலதான் அவங்க அப்படி பேசியிருக்காங்க.
ஓ ஆஹோ, அப்படின்னா உங்க அத்தை என் வீட்டுக்காரரை பத்தி அசிங்க அசிங்கமா பேசி வெளியே போன அனுப்பிச்சு விட்டுருக்காங்களே, அப்ப நான் உங்ககிட்ட சண்டை போடுவா?
ஐயோ சின்ன பொண்ணு, கொஞ்சம் அமைதி இரு. இங்க பாருங்க, நான் சண்டை போடுறதுக்காண்டி வரல, உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாம் தான் வந்திருக்கேன். என்னப்பா பேச போற? பேசுறதுக்குலாம் எதுவும் இல்லை பாத்துக்க. நான் சொன்னது சொன்னதே. தயவு செஞ்சு நாளைக்குள்ள வீட்டு காலி பண்ணிடுங்க. மூட்டை முடிச்சுலாம் கட்டிக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க ராத்திரியோட ராத்திரியே போனாலும் சரி, இல்ல விடிஞ்சு பிறகு போனாலும் சரி, உங்க விருப்பம். ஆனா எனக்கு நாளைக்கு வீடு காலியா இருக்கணும் அப்படிதான். ஏன்னு இப்படி திடீர்னு இப்படி வீட்டை காலி பண்ண சொன்னா நாங்க எங்க போக சொல்லுங்க? வேற வீடு கூட வாடகை பார்க்கல இன்னும். ஆ உங்ககிட்ட தான் நான் கொஞ்ச நாள் டைம் கேட்டிருந்தேன்ல, கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அப்பாவுக்கு கொஞ்சம் நான் உடம்பு நல்லா சரியானதுக்கு அப்புறம் நாங்க வேணா கிளம்பி போறோம் தானே சொன்னா. நீங்க என்னடான்னா அதுக்குள்ளார காலி பண்ண சொல்றீங்க.
உங்க அம்மா பேசின பேச்சுக்கு வேற என்ன பண்ணுவாங்களா? உங்களெல்லாம் அந்த வீட்டுல இனிமேட்டு வச்சிருக்க கூடாது. வீடு உங்களோடது சொந்தமே கிடையாது. அப்பவே நீங்க இப்படி பேசிக்கனா இன்னும் உங்க சொந்தமான வீடா இருந்துச்சுன்னா உங்களை கையில பிடிக்க முடியாதப்பா. முதல்ல நீங்க நாங்க சொன்ன மாதிரி வீட்டை காலி பண்ணி கொடுத்துருங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
ஏக்கா இப்படி பேசினா எப்படிக்கா?
என்னங்க நீங்க அமைதியா இருக்க, என்ன போய் கெஞ்சிக்கிட்டு கிடக்கீங்க?
சின்ன பொண்ணு.
சோ, இதுக்கு மேல கெஞ்சிக்கிட்டு கிடப்பீங்களாக்கா? அது நம்மளோட வீடு, நமக்கு சொந்தமான வீடு. நாம எதுக்கு அடுத்து உங்ககிட்ட போய் கெஞ்சிட்டு கிடக்கணும்? நீங்க அமைதியா இருக்க, நான் பேசிக்கிறேன்.
ஏம்மா உங்க சொந்தமான வீடா? உன் புருஷன் அடகு அந்த வீட்டோட பத்திரத்தை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டு மூணு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போயிருக்கான் பாத்துக்க. சொந்தமான வீடா, சொந்தமான வீடு அப்படின்னு மூணு நாளைக்கு முன்னாடி வேணா நீங்க சொல்லியிருக்கலாம். ஆனா இப்பெல்லாம் சொல்லிக்க முடியாது, அது எங்களுக்கு சொந்தமான வீடு.
அதானே
ஆ நல்லா சொல்லுவீங்க உங்களுக்கு சொந்தம்னு. உங்க பேரை என்ன பதிச்சு வச்சிருக்கி பத்திரத்துல சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு?
என்னன்னா அங்க வீட்டுல உன் அத்தை கறி பிரச்சனை பண்ணாங்க, இங்க நீ எங்க வீடு தேடி வந்து பிரச்சனை பண்றியோ?
மாமியாருக்கும் மருமகளுக்கும் மரியாதைனா என்னன்னே தெரியாது போலயே.
அதெல்லாம் போதுமான அளவு நாங்க தெரிஞ்சுதான் வச்சிருக்கோம். நீங்க முதல்ல வாயை மூடிட்டு இருங்க. இங்க பாருங்க, அது எங்களுக்கு சொந்தமான வீடு. எங்களுக்கு அர்ஜென்டா பணம் தேவைப்பட்டுச்சு, அதனால பத்திரத்தை உங்ககிட்ட கொடுத்துவிட்டு நாங்க பணத்தை வாங்கிட்டு போனோம். ஆனா அந்த வீட்டோட மதிப்பு ஒன்றும் மூணு லட்ச ரூபாய் கிடையாது, அது அதுக்கு மேலேயே போகணும்னு எனக்கு நல்லா தெரியும். யாருக்கிட்ட மசாலாவை மண்டையில அரைச்சி எங்களை ஏமாத்தி அந்த வீட்டை உங்க கைக்கு மாத்திக்கலாம்னு நினைக்கிறீங்களோ? அது ஒரு காலமும் நடக்காது. ஒழுங்கு மரியாதையா பத்திரத்தை கொடுத்துருக்கேன்.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா பத்திரத்தை கேப்ப? ஏம்மா உன் புருஷன் என்கிட்ட பத்திரத்தை அடமானம் வச்சுக்கிட்டு பணத்தை வாங்கிட்டு போயிருக்கான், அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
சரி, நான் இல்லைன்னு சொல்லலையே. அது வாங்கினர்ல அந்த பணத்துக்கு ஒரு பாண்டு சீட்டுல வட்டிக்கு போட்டு கொடுங்க, நாங்க மாசம் மாசம் வட்டி கட்டிக்கிறோம். அது மாதிரி வீட்டோட பத்திரத்துல கொடுங்க.
என்னது வீட்டு பத்திரம் வேணுமா?
என்னங்க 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 இது? எப்படியாச்சும் இந்த வீட்டை நம்ம ஏமாத்தி வாங்கலாம்னு சொல்லிங்க. இப்ப என்னடா புருஷனை பொண்டாட்டி எதிர்த்துக்கு அடிக்கிற மாதிரி வராங்க.
எட்டி நீயே காட்டி குடுத்துரு போல, வாயை முடிச்சு கம்மனி இருடி, இல்லாட்டி உள்ள போடி. இங்க பாருமா, நான் ஒன்னும் சேட்டு கிடையாது. இங்க நகை அடமானம் வைக்கப்படும், பணம் அடகு அடகு வைக்கப்படும், பத்திரம் அடகு வைக்கப்படும் சொல்லி போர்டு வைக்கல, சரியா? இந்த மாதிரி எனக்கு பணம் தேவைப்படுதுன்னு சொல்லி பத்திரத்தை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போயிருக்கான் உன் புருஷன், பாத்துக்க. ம், நீ சொல்ற மாதிரியே உனக்கு அந்த வீட்டு பத்திரம் வேணும்னா உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தரேன். இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நீ உன் புருஷன் வாங்கின பத்தியா மூணு லட்சம் அது கொண்டாந்து கொடுத்து கொடுத்துட்டு அப்புறமேட்டுக்கு நீ வேணா பத்திரத்தை வாங்கிட்டு போ. என்னங்க இது அநியாயமா இருக்கு? சாயங்காலத்துக்குள்ள மூணு லட்சம் நாங்க எப்படி புரட்ட முடியும்? அவ்வளவு பணம் புரட்ட முடிஞ்சா நான் எதுக்கு உங்ககிட்ட வீட்டு பத்திரத்தை கொண்டாந்து கொடுக்க போறேன்? இங்க பாருப்பா, உங்க அம்மாவும் சரி உன் பொண்டாட்டியும் சரி ரொம்ப ஓவரா வாய் பேசிட்டு போறாங்க. எனக்கு இருக்கிற கோபத்துக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன் பாத்துக்க.
என்ன என்ன பண்ணுவீங்க? எங்களை ஏமாத்தி வீட்டு கொள்ளை அடிக்கலான்னு பாத்தீங்க, அதுக்காக தானே இப்படி பிளான் போட்டுட்டு இருக்கீங்க.
கொள்ளையும் அடிக்கல கொலையும் பண்ணல. இந்த பாரு, உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கே, வேணும்னா இந்த சாயங்காலத்துக்குள்ள மூணு லட்சம் ரூபாய் கொண்டாந்து கொடுத்துட்டு வீட்டு பத்திரத்தை வாங்கிட்டு போ. இல்லையா அதோட அந்த வீட்டை மறந்துவிட்டு நாளைக்கு காலையில மூட்டை முடிச்சுல கட்டிக்கிட்டு வீட்டை விட்டு காலி பண்ற வழியை பாருங்க. சாயங்காலத்துக்குள்ள பணத்தை கொடுக்கணுமா?
அவ்வளவுதானே, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நான் சொன்ன மாதிரி பணத்தை கொண்டாந்து கொடுத்துட்டு பத்திரத்தை வாங்கிட்டு போறேன். பத்திரம் பத்திரம்
ஆ ஆறு மணிக்குள்ள வரல, அதுக்கடுத்து ஆறு ஒன்னானால பத்திரம் உங்க கைக்கு வராதுமா, பாத்துக்க.
பாத்துக்கிறேன்.
சின்ன பொண்ணு, ஆறு மணிக்குள்ள பணத்தை மூணு லட்ச ரூபாய் ரெடி பண்ண சொல்ற, எப்படி ரெடி பண்றது?
நம்ம தலையை அடமானம் வச்சாவது மூணு லட்ச ரூபாய் கொண்டாந்து கொடுத்துவிட்டு அந்த வீட்டு பத்திரத்தை வாங்கிட்டு போவோம். வாங்க.
ஐயோ, இவ வேற அவசரப்பட்டு வாழை விட்டு விட்டா இப்ப என்ன பண்றது பணத்துக்கு?
என்னங்க என்னங்க நீங்க பாட்டுக்கு அந்த பொண்ணு கிட்ட சாயங்காலத்துக்குள்ள பணத்தை புரட்டி வந்து கொடுத்தா பத்திரத்தை கொடுத்துறேன்னு சொல்லி அம்பிங்க. ஒரு வேளை பணத்தை கொண்டாந்து கொடுத்துட்டா அப்ப அந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லையா?
நீ வேறட்டி, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. அந்த வீடு நமக்கு தான் வரும் பாத்துக்க. அவங்கள ஒண்ணும் இல்லாதவங்க, சொத்து சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது அந்த வீட்டை தவிர. அதுக்கப்புறமாட்டிக்கு சொந்த பந்தமும் பெருசாவும் கிடையாது. எங்க போய் பணத்தை வாங்குவாங்க? அந்த பணம் ரெடி பண்ண முடியாம தான் நம்ம கிட்ட வந்து நின்னாங்க. நீ வேணா பாரு, ஆறு மணிக்குள்ள பணத்தோட அவங்க வரவே மாட்டாங்க பாத்துக்க. இன்னும் ஆறு நாள் ஆனாலும் பணம் அவங்க கைக்கு கிடைக்காது. ஒரு ரூபாவா ரெண்டு ரூபாவா மூணு லட்ச ரூபாவை அவ்வளவு சீக்கிரத்துல யாரும் எவனும் கொடுத்துட மாட்டான் பாத்துக்க. ஏதாவது சொத்து பத்திரம் இருந்தாத வாங்கி இங்க வச்சுக்கிட்டு கொடுப்பாங்க. ஆனா அவங்களோட வீட்டு பத்திரமே நம்ம கையில தானே இருக்கு. அப்புறம் எவன் அவனுக்கு மூணு லட்ச ரூபாய் பணத்தை கொடுப்பான்? எவனும் கொடுக்க மாட்டான்.
அப்படி என்ன சொல்றீங்க?
ம், நீ கவலைப்படாத, அந்த வீடு உனக்குதான். உங்க அப்பா அம்மா அங்க வந்து இருப்பாங்க, போதுமா? நீ கனவு கண்ட மாதிரியே அவங்கள கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாம்.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி, போய் ஒரு காப்பி போட்டு கொண்டு வா. இவங்களோட கத்தி கத்தி தலை தான் வலிக்குது.
காப்பில பூஸ்ட் கலந்து கொண்டு வரேன். இது சூப்பர் எனர்ஜெட்டிக்கா இருக்கும், சரிங்களா?
என்னது காப்பில பூஸ்டா? கர்மோண்டா.
எம்மா, எட்டையும் ஏழையும் கூட்டினா பதினஞ்சு தானம்மா? ஆமா பூமாரி, பதினஞ்சு. உனக்கு அவ்வளவு சந்தேகமா இருந்தா விரல விட்டு கூட்டலாம்ல. என்னது விரல விட்டு எண்ணிட்டு உக்காந்துருக்கணுமா? எம்மா, அந்த மாதிரி எண்ணணும்னா எல்லாரும் பரிச்சு எழுதிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. நான் மறுநாளைக்கு தான் எழுதி முடிக்குவேன். ம் கேட்டி, அதுக்குன்னு தப்பா பதில் எழுதுனா அப்புறம் மாட்டிக்கு மார்க்கே வராது, பரீட்சையில நீ பாஸே ஆக மாட்டே. பரவாயில்லையா? விரல விட்டு எண்ணி போடுறதுல உனக்கு என்னட்டி அசிங்கம்? எல்லாரும் ஒரு மாதிரியே பாப்பாங்களம்மா. மனக்கணக்கெல்லாம் கரெக்டா போடணும் பாத்துக்க, இல்லாட்டி வாய் விட்டு எண்ணி போடு. அப்புறம் மாட்டிக்கு தப்பா போட்டுனா பரீட்சையில ஃபெயில் தான் ஆவ பாத்துக்க. அந்த காலத்துல நாங்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்கய்யா. எட்டி என்ன தலை குடிஞ்சிட்ட கேளு. எம்மா, நான் படிக்கணும், தயவு செஞ்சு அமைதியா இருங்க. உங்க கதையெல்லாம் அப்புறமாட்டி சொல்லுங்க. எனக்கு ராத்திரி தூக்கம் வராம இருக்கும்ல, அப்ப சொல்லுங்க கதைய, கேட்டுட்டு நானே தூங்குவேன். இப்போ படிக்க போறேன், அமைதியா இருங்க. அது சரி, எங்க வாழ்க்கையில நடந்த கதையெல்லாம் இந்த காலத்து பிள்ளைங்க காது குத்துக்கு இது கேட்க மாட்டேங்கிறீங்க. அண்ணி, அண்ணி இந்தா வந்துட்டால அண்ணி பண்ணிட்டு இன்னைக்கு என்னென்ன பண்ண போறான்னு தெரியலையே. அண்ணி, என்ன நீ பூமாரிக்கே போயிட்டு பாட சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களோ? பார்த்த தெரியலையே ராதா, பாடத்துன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பிள்ளைகளா நம்ம பக்கத்துல உட்காந்து பாடம் சொல்லி கொடுத்தாதே படிக்குதுங்க. என்ன பண்றது, அதுங்க படிக்கட்டும்னு சொல்லி நம்ம வேற ஏதாச்சும் வேலை பார்க்க போனோம்னா படிக்கிற மாதிரியே படிக்க வேண்டியது, ஆனா பக்கத்துல நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்க்க வேண்டியது. அதனால தான் வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானே பக்கத்துல உட்காந்து அவ படிக்கிறாளே இல்லையான்னு பார்த்துட்டு கிடக்கேன். ஏனி பூமாரிக்கு பாடம் சொல்லி கொடுக்குற அளவுக்கா நீங்க படிச்சிருக்கீங்க? அந்த அளவுக்கு பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கீங்களோ? அதெல்லாம் போதுமான அளவு புரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் படிச்சிருக்கேன், அதுவே போதும். அப்படியே எனக்கு சொல்லி தெரியலனாலும் பக்கத்துல டியூஷனுக்கு அனுப்பி வச்சு பூமாரியே படிக்க வைப்பேன். நீ அதை பத்தி கவலைப்படாத. சரி, என்னவோ பண்ணிட்டு போக. ஆமா அண்ணி, அண்ணே இந்நேரத்துக்கு தானே ஆப்பிச்சு விட்டு கிளம்பி வரோம். ஆமா, ஏன்? அது வேற ஒண்ணும் இல்ல நீ அண்ணன் வர வழியில ஒரு கடை இருக்குல்ல, அங்க மசாலா வடை சூப்பரா இருக்கும், டேஸ்ட் பிரமாதமா இருக்கும். அந்த வாசனை இருக்கே பத்து ஊருக்கும் அப்படியே பரவும் பார்த்து கொடுங்க. அந்த அளவுக்கு மசாலா வடை, மைசூர் போண்டா, முட்டை போண்டா, சாதாரண போண்டா, வெள்ளை போண்டான்னு வித விதமா கிடக்கும். அண்ணனை வரும்போது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வர சொல்லுங்க. ஐம்பது ரூபாய்க்கா? ஐயா ஏறாதா, இங்க என்ன அத்தனை பேரா இருக்காங்க? ஐம்பது ரூபாய்க்கு ஏதோ ஒரு அஞ்சு பத்து ரூபாய்க்குன்னா பரவாயில்ல, ஐம்பது ரூபாய்க்கு எதுக்கு? அண்ணி அதெல்லாம் இந்த வீட்டுல இருக்கிற அத்தனை பேருக்குள்ள என் ஒத்த ஆளுக்குத்தே. ஓஹோ, அப்ப ராத்திரிக்கு சோறு திங்க மாட்டியோ? இந்த ஐம்பது ரூபாய்க்கு பண்டத்தை வாங்கி தின்னுபிட்டு தண்ணி குடிச்சிட்டு படுத்துப்பியா என்ன? இல்லையே, இது ஃபர்ஸ்ட் ரவுண்டு, அது செகண்ட் ரவுண்டு. சோறெல்லாம் இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிடுவேன். ம், இது என்ன வாயா இல்ல காவாயேன்னு தெரியல, எப்ப பார்த்தாலும் பண்ணி மாதிரி எதையாச்சும் ஒன்று போட்டு அரைச்சிக்கிட்டே கிடக்கா. ஏமா ராதா, இந்த முந்தா நேத்து தானே வெள்ளிக்கிழமை தலை தை அமாசை சாமி கும்பிட்டோம். அப்ப வடை பாயசத்தோட சாப்பாடு செஞ்சு சாமி கும்பிட்டோம்ல, அப்ப வடை சாப்பிட்டு தானே, அதுக்குள்ள என்ன மறுபடியும் வடையை வாங்கிட்டு வர சொல்றேன்?
என்னத்தான் நம்ம வீட்டுல பார்த்து பார்த்து செஞ்சாலும் அது ஒரு டேஸ்ட் இருக்காது பார்த்துக்கிடுங்க. ஆனா கடையில செய்யறதுல டேஸ்ட் சூப்பரா இருக்கும். மச்சால் வடை மச்சால் வடைக்கு அந்த கடையை தான் மச்சால் வடைக்கு ஃபேமஸ் ஆனது. எனக்கு சாப்பிடணுமோ அந்த கடைக்கு வாங்கிட்டு வர சொன்னேன். நீங்க அண்ணனுக்கு போன போட்டு மச்சால் வடையை வரும்போது வாங்கிட்டு வர சொல்லுங்க. ம் அடுத்து உங்க காசுல சாப்பிட்டா அருமையா தான் இருக்கும். என்ன நீ அமைதியா இருக்கீங்க? அண்ணனுக்கு போன போட்டு வாங்கிட்டு வர சொல்லுங்க, சரிங்களா? ச்சே, இந்த ராதை என்னைக்கு இந்த வீட்டை விட்டு போவானே தெரிய மாட்டேங்குது. இவ்வளவு சொல்லி தப்பு இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் என் மாமியார்த்தே. கயிற்றுல காதுல போட்டிருக்க நகை பூரா வாங்கி அடமானம் வச்சுவ இவ்வளவு கூட்டம் இந்த வீட்டுல வச்சிருக்காங்க. மக வீட்டுக்கு போறேன்னு போனவங்க இவ கொடுத்த மரியாதையில மனசு சரியில்லாம மறுபடியும் எங்ககிட்டே வந்துட்டாங்க. அப்புறம் எதுக்காக இவளை மறுபடியும் இந்த வீட்டுக்கு சேர்த்து வச்சிருக்காங்க? விரட்டி அடிக்க வேண்டியதானே. இவ வேற எப்ப பார்த்தாலும் இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு என் புருஷனை போட்டு படாது பாடுபடுத்திட்டு இருக்கா. பணம் என்ன மரத்துல காய்க்குது? இல்ல இவ புருஷன் தான் சம்பாரிச்சு இங்க கொடுக்குறானா? பூராத்தையும் ஓசிலே உட்காந்து தின்னுபிட்டு போயின்னு நினைக்குதுங்க. இவ சொன்னா உடனே நம்ம வீட்டுக்காருக்கு சொல்லி வாங்கிட்டு வர சொல்லணுமா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. வீட்டுல சாக்கணும் சோறு குழம்பெல்லாம் அப்படியே கிடக்கு, அதை தின்னுபிட்டு படுத்தா படுக்கட்டும், இல்லாட்டி பட்டினியா கிடக்கட்டும். எட்டி நீ என்ன படிக்கிறியா இல்ல தூங்குறியா? சத்தத்தையே காணா. மனசுக்குள்ளே படிக்கிறம்மா, சத்தம் கேட்காது. சரி சரி.
என்னடா சொல்ற சின்ராசு, இது நம்மளுடைய சொந்த வீடு. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள இந்த வீட்டை மீட்கிறதுக்கு நமக்கு கேடு கொடுத்துருக்கானா அந்த கேடு கட்டவன் அவனே. ஆமாப்பா, என்ன பண்றது, சின்ன பொண்ணு வேற அவசரப்பட்டு அவங்க வாயை விட்டுருச்சு. இன்னைக்கு ஆறு மணிக்குள்ள பணத்தை கொடுத்தாதே பத்திரம் நம்ம கைக்கு வரும். இல்லாட்டி நம்ம வீடை காலி பண்ணிட்டு நாளைக்கு குடும்பத்தோட எங்கேயாச்சும் போக வேண்டியதியா.
அவன்லாம் நல்லாவே இருக்க மாட்டான், நாசமா போக. கை கால் இழுத்துக்கிட்டு அப்படியே பல்லாங்க படுத்துக்கிட்டு கிடப்பான்.
எட்டி என்ன பண்றவா?
சாப விடுறீங்க, அவன் நல்லாவே இருக்க கூடாதுன்னு சாப விடுறீங்க.
நீ சாப விட்டா பழிச்சிருமா? உன் வாய் தான் வலிக்கும், பேசாம அமைதி இரு. இந்த காலத்துக்குலாம் நல்லதுக்கே வழியில பாத்துக்க. நாம என்னத்தையா வயிற்றுச்சல் பட்டு சாப விட்டாலும் அவங்க சந்தோஷமா நல்லா தான் இருப்பாங்க. அவங்க கெட்டவங்களாவே இருந்தாலும் அவங்களுக்கு ஒன்னும் ஆகாது. உண்மையை சொல்ல போனா சாபம் விட்டோம்னா இன்னும் நல்லா வாழ்வாங்க. அதனால நம்ம சாபம் விட்டாலாம் பலிக்காது, பேசாம அமைதியா இரு.
அங்கிள், அந்த ஆளு அவன் இஷ்டப்படி ஏதோ பேசியா இருந்தான். எனக்கு கோவம் வந்துச்சு பாத்து கொடுங்க. நாம ஒன்னும் முட்டாள் கிடையாது. அவன் நம்மளே கூமுட்டி ஆக்கி இந்த வீட்டை எப்படியாச்சும் ஏமாத்தி வாங்கணும்னு பார்த்தான். அதனால தான் நான் அப்படி சொல்ல வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
சரி மருமவள, நீ சொல்றதும் சரிதான். ஆனா இன்னைக்கு ஆறு மணிக்குள்ள எப்படி மூணு லட்ச ரூபாய் புரட்ட முடியும்? அதை முடிஞ்சா நாம இந்த வீட்டை அடமானம் வச்சிருக்க மாட்டோம், அது உனக்கே தெரியும்ல.
அங்கிள், அன்னைக்கு நீங்க உடம்பு முடியாம கடந்தப்போ எங்க கவனம் பூரா உங்க மேலதான் இருந்துச்சு. அதனாலதான் என்ன பண்றது ஏது பண்றது எதுவுமே எங்களுக்கு தெரியல. அதனால வேற வழியே இல்லாம அப்போதைக்கு டைமும் கிடையாது. அதனாலதான் வீடு அடமானம் வச்சோம். ஆனா இன்னைக்கு ஆறு மணிக்குள்ள டைம் இருக்கு. அதனால எப்படியாச்சும் பணத்தை புரட்டிடலாம், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
என்னம்மா செய்ய போற?
ஊருக்கு கிளம்பி போறேன். எங்க ஆச்சிக்கு ஒருத்தர் தெரியும் பாத்துக்கிடுங்க. அவங்க கிட்ட இருந்து எப்படியாச்சும் பேசி பூச்சி கடனை வாங்கிட்டு வந்து அந்த ஆளுகிட்ட பணத்தை கொடுத்துட்டு வீட்டை பத்திரத்தை வாங்க போறேன்.
வட்டிக்கு வாங்க போறியா?
ஆமாங்க, என்ன பண்றது? இப்ப சவால் விட்டோம்ல, சவால் விட்ட மாதிரியே சரி செய்யணும்னா அதுக்கு நம்ம வட்டிக்கு பணத்தை வாங்கித்தான் ஆகணும். வாங்க, நம்ம ஊருக்கு போய் ஆட்சிக்கு தெரிஞ்ச ஆளுகிட்ட பணத்தை வாங்கிட்டு வந்து இவன் மூஞ்சில விட்டு எரிச்சிட்டு பத்திரத்தை வாங்கிட்டு வருவோம். இப்போதைக்கு இருக்கிற ஒரே வழி இதுதான். ஏன்னா வேற எங்கேயும் நம்மளால பணத்தை போட்ட முடியாது. வட்டிக்கு உறவங்க கிட்ட போய் வாங்கினாதான் உண்டு.
என்னங்க, மருமவ கரெக்டாக தான் சொல்லுதா. இப்போ இதுக்கு வேற வழி கிடையாது. இந்த வீட்லயே நாம இருக்கணும்னா அதுக்கு ஒரே வழி இதுதான் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா வேற யாரும் பணமும் தர மாட்டாங்கல்ல.
அங்கிள், ரொம்ப யோசிக்காதீங்க, சரின்னு சொல்லுங்க. இப்போதைக்கு நமக்கு இதை விட்டா வேற வழி இல்லல்ல.
சரி மருமோளே, எப்படியாச்சும் இந்த வீட்டை மீட்டுட்டா அதுவே எனக்கு போதும். காலங்காலமா வாழ்ந்த வீடு, இந்த வீட்டை விட்டுட்டு போகணும்னு நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு பாத்திக்க. அதனால எப்படியாச்சும் இந்த வீட்டை மீட்டுடுங்க.
சரிங்க அங்கிள், அதெல்லாம் பண்ணிடலாம். நீங்க தைரியமா இருங்க, மனசை தளர விடாதீங்க. என்னங்க, வாங்க புறப்படுவோம்.
சரிப்பா, மா போயிட்டு வரோம்.
சரிப்பா சின்ராசு, பாத்துமா மருமவளே.
சரிங்க அத்தே.
என்னங்க, கண்டிப்பா இந்த வீட்டை மீட்டலாங்க, கவலைப்படாதீங்க.
நீ வேற டீ, கடன் வாங்கினா வட்டிக்கு மேல வட்டி, குட்டிக்கு மேல குட்டின்னே பெருகிட்டே போகும். அதை நினைச்சாலும் பயமா இருக்கு. வேற என்ன பண்றது? இந்த வீட்டு பத்திரத்தை வாங்கணும்னா அதுக்கு நம்ம கடன் வாங்கித்தான் ஆகணும். கடவுளே, எல்லாம் நல்லபடியா நடந்தா சரி.